Hello friends, welcome to Sana channel. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இனி நம்மளோட வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக டெய்லி வந்துடும். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான். கம்பு மாவில் நான் வந்து லட்டு மாதிரி செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. பாப்பாவோட ஸ்கூலில் ஃபுட் ஃபெஸ்டிவல் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் ஹெல்த்தியாக கொண்டு போகலாமேன்ட்டு இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மளிகை கடையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா கம்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு நான் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க எடுத்துக்க போகிறேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. அந்த வாசனையிலேயே உங்களுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆனது தெரியும். நம்ம நார்மலாக ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்க போகிறேன். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காண்டி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கிறணும். ஏன்னா இதில் லைட்டாக குருணை குருணையாக இருக்கும். ஸோ நல்லா சலிச்சு பவுடரை தனியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா உருண்டை பதத்துக்கு வரும். இல்லைன்னா திப்பி திப்பியாக வந்து உருண்டை உடஞ்சிரும். ஸோ நல்லா சலிச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த மேலே வந்து அந்த குருணை எல்லாமே தங்கிரும். நமக்கு இது வந்து நல்ல மாவு கிடச்சிரும். ஸோ இந்த மாவில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெல்லம் வந்து பாகெல்லாம் காய்ச்ச வேணாங்க. இந்த தூசி கரையிறதுக்காண்டி லைட்டாக ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மண் தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் போயிடும், நம்ம வடிகட்டிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இதில் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இதை நான் வந்து தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வடிகட்டி அப்படியே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிளறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பதம் வரும். ரொம்ப அதிகமாக விட்டுட்டிங்க அப்படின்னாலும் உருண்டை பிடிக்க வராது. பாருங்கள், இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா பிடிச்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதோட வாசமும் நீங்கள் இதை செய்யும்போது நீங்கள் இதை உணர்வீங்க. ஸோ ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற அப்பப்போ போடுற எல்லா ஹெல்த்தியான வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் செஞ்சிட்ருக்கும்போது பாப்பாவும் வந்து என் கூட ஹெல்ப் பண்ணுனா. ஸோ மேலே வந்து அந்த முந்திரி பருப்பு வந்து நல்லா அழகாக வந்து செட் பண்ணி வச்சுருந்தா. ஸோ இதை தான் நான் பாப்பாவுக்கு ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு கொண்டு போக போகிறேன். நம்மளோட சேனலில் நம்ம ஸ்கூலோட ஃபுட் ஃபெஸ்டிவலும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை.